டித்வா சூறாவளியினால் பதுளை மாவட்டத்தின் பல பாடசாலைகள் சேதமடைந்தன. அது தொடர்பில் கண்டறிவதற்கு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மண்சரிவு இடம்பெற்ற பகுதிகளுக்கு சென்று உரிய தரப்பினரோடு கலந்துரையாடினார். வெளிமடை முஸ்லிம் மகா வித்தியாலயத்துக்கு சென்ற பிரதமர் அதன் தற்போதைய அபாய நிலை தொடர்பில் கண்டறிந்தார். பாடசாலை கட்டடங்களுக்கு ஏற்பட்டுள்ள நேரடி பாதிப்புகள் தொடர்பிலும் பிரதமர் கேட்டறிந்தார். பிள்ளைகளின் உயிர் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு பிரதமர் அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். ஊவா மாகாண ஆளுநர் கபில ஜெயசேகர, அமைச்சர் சமந்த வித்யாரத்ன உள்ளிட்டோரும் இதில் இணைந்திருந்தனர். இதேவேளை எட்டு பேரின் உயிரை பலியெடுத்த வெளிமட ரேந்தபொல மண்சரிவு இடம்பெற்ற பகுதியில் தேசிய கட்டிட ஆய்வு நிர்வாக அதிகாரிகள் ஆய்வு நடவடிக்கை எடுத்தனர். இந்த மண்சரிவு பொரகஸ் விவசாய பண்ணையில் ஆரம்பித்து ரேந்தபொல ஊடாக சில்மியூரபுர வரை சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு ஏற்பட்டுள்ளது. மண் சரிவினால் வீடுகள், வாகனங்களுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த மண் சரிவினால் சுமார் நூறு குடும்பங்கள் பாதுகாப்பு மத்திய நிலையங்களுக்கு அனுப்பியுள்ளனர். மண் சரிவினால் தடைப்பட்டிருந்த வீதியூடான போக்குவரத்து தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளது.